ஏங்க, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுற ஒருத்தனை நீங்க பாத்திருக்கீங்களா?
ஒருத்தனா
டிரான்ஸ்பார்மர் மேல யாருன்னா, இப்போ நீங்க வந்து காவல்துறை வந்து சரியில்லை, பாதுகாப்பு தரல, பாதுகாப்பு தரலன்றீங்களே, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறவனை எப்படிங்க பிடிக்க முடியும்? கம்பி மேல, கரண்ட் கம்பி மேல தொங்குறான், அவனெல்லாம் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும்? ஒரு போலீஸ் போய் ஒண்ணு சொன்னாலும் ஒன்னுத்தையும் ஃபாலோ பண்றது கிடையாது. எவனா அந்த தாவேக்காரங்களை கேக்குறேன், எவனா போலீஸ் எதனா இது பண்ணாதப்பா தம்பினா ஒன்னும் பண்ணாத கேரக்டர்ஸா இதெல்லாம்?
ஐயோப்பா,
என்ன எங்களையா பண்ண வேணான்றியா?
அந்த ஒருத்தன் காசு எடுத்து கொடுக்குறான், என்ன எடுத்துன்னு போன்றான்.
திமுக அராஜகம்னுவானுங்க.
எவ்வளவு திமிரு பிடிச்சவனுங்க.
அப்புறமா ஏய், உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாம் வந்து 10,000 போலீஸ் இல்ல, மிலிட்ரி படையை இறக்கி விட்டா கூட இவனுங்க கேட்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க யாரை பார்த்து வந்தவனுங்க? விஜய. ரோகிணி தேட்டர் ஞாபகம் இருக்கா?
கத்திக்கடை
படத்தை பார்க்க வந்தவனுங்க சீட்டெல்லாம் பிச்சு போட்டானுங்க, சேர பெட் ஆக்குனானுங்க இவனுங்க. இவனுங்க இப்ப என்ன பண்றானுங்கன்னா, அதே பப்ளிக் ரோட்ல போயிட்டு கடையை உடைக்கிறது, ஷட்டரை உடைக்கிறது, மாடி மேல போய் மத்த வீட்டு அட்டகாசம் பண்ணுறது, எண்ணெயை திருடி குடிக்கிறது.
இதெல்லாம் ஏன்?
என்ன அட்டகாசம் பண்ணிருக்கீங்க? இவனுங்க வந்து பாதுகாப்பு இல்ல, இடம் இல்ல, இடம் இல்ல, இடம் இல்லைன்றீங்களே, ஃபர்ஸ்ட் அந்த இடத்த யார் கேட்டா?
சரி, நீ ஏன் ஒத்துக்கின முதல்ல?
ஏங்க நீ இப்போ அந்த வீடியோலயே வந்து விஜய் சொல்லியிருக்காரு, அவங்க மக்கள் சேஃப்டிக்கு ஏற்ப நாங்க வந்து இடங்களை சூஸ் பண்ணதுல மிக தெளிவா இருந்தோம். என்ன மக்கள் சேஃப்டி இடம் அது? சரி, நீங்க கேட்டீங்களே லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் அந்த உழவர் சந்தையும், அங்க மக்கள் சேஃப்டியா இருந்திருப்பாங்களா? அங்க 5000 பேர் கூட நிக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
டிஎம்கே அரசு ஏதோ பார்த்து, யோ நான் அந்த ரெண்டு சின்ன சந்தை கேக்குறீங்க, அது கேவலமான சந்தையாதா? எடப்பாடி இங்க நத்துனாரு, இந்த இடம் கொஞ்சம் அதை விட பிராடா இருக்கு, தா வேணா இதுல நத்திக்கோங்க. யார் சொன்னா? டிஎம்கே சொல்லிச்சு. ஆனா இப்ப அதை பழிய தூக்கி அப்படியே போடுறீங்க அந்த மேல. நான் இன்னொன்னு கேக்குறேன், ஏன் உங்களுக்கு விஜய் வந்தா பெரிய கிரௌட் வரும் தெரியும்ல, மீட்டிங் நடத்துனாங்கல்ல, அவங்க போயிட்டு என்ன கேட்கணும்னா, சார் எங்களுக்கு படையெல்லாம் வந்துரும், 1,00,000 பேர் கிட்ட வந்துருவாங்க, எனக்கு இந்த மாதிரி சின்ன சந்தெல்லாம் பத்தாது, எனக்கு பெரிய மைதானமா கொடுங்க, பெரிய ஓபன் கிரவுண்டா கொடுங்கன்னு நீங்க கேட்டு டிஎம்கே தரலனா அப்ப நீ பழி சொல்லுவ. இதே டிஎம்கே சார் இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் நத்தாதீங்க, உங்களுக்கு நான் அவுட் சைடா தரேன், ஒரு சூப்பர் இடமா தரேன், அங்க நடத்துங்க சார்னு சொல்லியிருந்தா இவனுங்க என்ன தெரியுமா சொல்லிருப்பானுங்க? ஓ, நாங்க மக்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு பயமா, எங்களை தூக்கி அவுட்டர்ல நத்த சொல்லுவீங்களா, ஏன் நாங்க எங்க மக்களை பார்க்க கூடாதா?
பயமா?
கேட்க மாட்டானுங்கன்றியா?
கண்டிப்பா கேட்பானுங்கப்பா.
கண்டிப்பா கேட்போம்.
இதே பரந்தூர்ல கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
பரந்தூர்ல கேட்டீங்க ஞாபகம் இருக்கா? இந்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாது, அந்த மண்டபத்து. ஏங்க ஃபர்ஸ்ட் அது கட்சியோ கிச்சியோ, ஃபர்ஸ்ட் தவெக ஒரு கட்சி கிடையாது, ஒரு ரசிக பட்டாளம் அது, அவ்வளவுதான். உண்மையிலேயே அவனுங்க அணில் குஞ்சுகள் தான், தற்குறிகள் தான்.
ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது.
எவனா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தன், எவனா ஒருத்தன், யோ விஜய் என்னய்யா 41 பேர் செத்து போயிருக்கான், நீ ஒரு வார்த்தை ஒரு சாரின்னு கேட்கல, நீ எல்லாம் ஒரு மனுஷனையான்னு எவனா ஒருத்தன் கேட்டானா? யோ விஜய், 7 அவர் நீ லேட்டா வந்த, நீ லேட்டா வந்தனாலதான் இந்த 41 பேரு உயிரிழப்புக்கு ஒரு காரணமா மாறி இருக்கு.
ஒரே ஒருத்தன்பா,
எவனா ஒருத்தன் கேட்டானா?
அதான் ஒரே ஒருத்தன் காட்டுங்க.
ஏங்க 8:45க்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு Vijay நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல 8:45க்கு நாமக்கல்லில் விஜய் உரையாற்றுவார், இததான் போட்டாங்க. ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு? 8:45. அப்புறமா எப்படி 8:45 உரையாற்றுவாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்டணும், கும்பலை காட்டணும்.
பிளானிங் பிளானிங்
அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கும் கும்பலை காட்டுறதுக்கும் மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? டிஎம்கே வந்து விஜய் 2 மணிக்கு வருவாருக்கு பதிலா பொய் சொல்லி 8 மணிக்குள்ள உங்களை வர வச்சுச்சா?
தான் கேக்குறேன்.
அந்த 8:45 அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு 12 மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான்.
லேடிஸ்லாம் வர
இங்க பாருங்க, இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன பையன் பேசுறான். ஒரு நிருபர் கேக்குறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா? எனக்கு சாப்பாடு எல்லாம் முக்கியம் இல்லண்ணே, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜெனரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம்ன்றான். இது எங்க போய் விளங்கும்? நீங்க சொல்லுங்க. கேட்டு அது ஒரு 8:45 இருந்து 2:45க்கு வராரு விஜய். எத்தனை மணி? 2:45க்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட 7 அவர். ஏன் 7 அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் 2 ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
2 அவர்.
நடுவ நடுவ நடுவ
ஓரமா நீங்க இருந்து பேசணும்.
இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
இங்க என்ன
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு, வா
கேக்குறேன், இங்க என்ன கேக்குறேன்,
நடுவுல வா,
கேளு, நில்லு நில்லு, முடிச்சுட்டு பேசாத, நீ போ, அப்படிதான் பின்னாடி போ, வா இங்க
கேக்குறேன். வா, போன் பேசாத, முடிச்சிட்டுலாம் பேசுற. இரு என்ன
நடுவுல வா, இங்க நடுவுல வா,
வா, இங்க வா, இங்க வா, இங்க இங்க வா, உன்னை பாக்கணும், வா இங்க வா.
இதே ஒரே நிமிஷம் இருங்க. இவர் யார் தெரியுமா? எல்லாரும் பாத்துறேன். ஏற்கனவே 3 பைட்டு கொடுத்து வந்திருக்கேன்.
3 பைட்டா நீ 4 பைட்டு குடிங்க, வா வா இங்க வா, ஏ இங்க வா, நில்லு, எங்க சொருவே பாப்போம்.
ஏய் சொறி விடுவேன். கையை வைக்காத சோபேஸ்.
இந்த பாருங்க, இதெல்லாம் தான் அனில் குஞ்சுகள்.
யோ, நான் யார்ட்டையும் அசிங்கமா பேசுறேன்னா? நான் கேள்வி கேக்குறேன், கேள்வி கேளு, கேள்வி கேளு.
வா இங்க பேசு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, வா வா
நம்பர் 1 தற்கொலை.
இவர் யார் தெரியுமா?
யாரு
இவர்
வா பேசு,
யாரு
யார் தெரியுமா?
வா பேசு.
200 ரூபா காசு நக்கி போய்க்கிறானுங்க. இவனு யாருன்னு தெரியும் பாரு.
இவனுங்க தான் அனில் குஞ்சுகள், இவனுங்க தான் அனில்.
இங்க இருக்கிற பல சேனல் இவனுங்களே உருவாக்கி இவங்களே பேசிட்டு இருக்கான்.
இந்த பாரு, நீங்களா 200 ரூபாய்.
நியூஸ் சேனல் யார் 200 ரூபா?
சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன். பா, இவரு கேள்வி கேள்வி கேளு, வா கேள்வி கேளு, வா உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை.
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க, யாருன்னு
எப்பா
பா, அவங்க யாரா வேணா இருக்கட்டும்பா,
கேளுங்க.
யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி
ஒண்ணுமே இல்லை.
கேளுப்பா.
கேளுப்பா.
ஐயோ,
ஏன் அவங்க யாரா வேணா இருக்கட்டும், நீ கேள்வி கேளு.
அவரே காட்டுங்க.
நான் கேள்வி கேட்கறேன்.
கேளு.
கடைசி 70-75 வருஷமா இந்த திமுக ஆளுது.
பா, அதை விடுப்பா, விடுப்பா, கேள்வி கேளுப்பா.
ஏங்க
நீ பா லேட்டா வந்து காரணம் சொல்லுப்பான்றா, நீ பேசிட்டு இருக்க நீ.
25 வருஷத்துல 41 பேர் செத்து போனாங்களா? மீட்டிங்ல இருந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
சரி ஓகே, இதெல்லாம் செத்து போனாங்களா?
செத்து போனாங்களா?
ஓகே, செத்து போனாங்களா?
சரி, கொஸ்டின் கேளு, வா, கொஸ்டின் கேளு,
ஓகே. நீங்க
அது திமுக பண்ணதே இருக்கட்டும்பா, லேட்டா ஏன் வந்து அது கேளுப்பா.
கொஸ்டின் கேளு.
இருங்க, இது ஒரே நிமிஷம் இருங்க. இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் வெள்ளங்க.
40 பேர் செத்த வச்சுட்டா என்ன மக்கள் லேட்டா ஏன் வந்தீங்க?
மக்கள் வெள்ளத்தோ
என்ன பேச்சு பேசுற?
மக்கள் எப்படி வந்துச்சு சார்?
லேட்டா ஏன் வந்த நீ? இல்ல, 40
மக்கள் எப்படி
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு,
பேர் செத்து லேட்டா நீ ஏன் வந்த? திமுக செஞ்சதே இருக்கட்டும்,
பொதுமக்கள்
பொதுமக்களுக்கு பதில் சொல்லு.
திமுக செஞ்சதே இருக்கட்டும், லேட்டா நீ ஏன் வந்த அதை கேளு.
லேட்டா நீ ஏன் வந்த?
கட்சி தொடங்கினா எப்படி வருவான்?
எல்லாரும் காட்டுங்க, அண்ணனையும் காட்டுங்க.
கட்சி தொடங்கினா எப்படி வருவான்?
ஜூம் பண்ணுங்க பாருங்க.
என்ன வரும் உனக்கு பர்மிஷன் 8 மணிக்கு எத்தனை மணிக்கு வருவானே?
யார்
ஏம்பா, இவ்வளவு மாதிரி தான் நிறைய பேர்
எத்தனை மணிக்கு வருவானே?
பர்மிஷன் எத்தனை மணி?
சுத்தி இருக்கிறானுங்க டிவிக்கு.
ஏதாவது தெரிஞ்சு பேசுறேனே.
நான் தான் தெரிஞ்சு பேசுறேன், தெரிஞ்சு
என்ன தெரிஞ்சு பேசுற நீ?
என்ன தெரிஞ்சு பேசுற?
பேசுறேன்.
நியூஸ்ல எல்லாம் 8:45 வருவாருன்னு போட்டாங்க.
என்ன தெரிஞ்சு பேசுற நீ?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
41 பேர் செத்துட்டாங்க, என்ன
ஏம்பா,
நியூஸ்ல 12 மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க.
பேசுற நீ?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
ஏங்க கத்தாத, கத்தாத,
எத்தனை மணிக்கு வந்தாரு? 7 அவர் லேட் ஆகுது. யாரு 7 அவர் லேட்?
ஏன் வரல?
பதில் சொல்லு.
கத்தாத.
பதில் சொல்லு,
சரி, நீ கேளு, கேள்வி கேளு,
பதில் தான் சொல்லிட்டு இருக்கிற. மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு.
கூட்டம் வரும்போது, வெள்ளம்
வாண்ணா, கேள்வி கேளு.
எப்படி கூட்டம் வருமா?
வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரணும் தெரியும்.
ஓ வெள்ளமாப்பா,
எங்க வரும்?
இங்க
வெள்ளமா?
வெள்ளம். இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
நல்ல தலைவனுக்கு, இங்க நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
நல்ல தலைவனா?
இவர்களை
ஏ நல்ல தலைவன்
ஏய் இரு இரு.
போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
ஆ ஆ
விஜய்
இவர்களை போல நக்கி பொழைச்ச கூட்டம் கிடையாது.
அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம். அனில், ஏய் பதில் கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
அதுதான். ஏய், திரும்ப திரும்ப ஏன் ஏன்னு
பதில் சொல்லி எங்க வர?
அதோ பாருங்க, அதோ பாருங்க, கேள்வி கேள்றானா பாத்தியா?
பேசிட்டு இருக்காத, கைய பிடிக்காத. நான் அது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க.
பதில் சொல்லுவா. ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ்.
ரவுடிஸ்லாம் கிடையாது. ஊடகம் ஊடகம்
அதோ பாருங்க ரவுடிஸ். ஏய்
ஒரு நிமிஷம்
சொல்லிடுவாரு, சொல்லிடுவாரு.
வெட்டிடுவானுங்க இவனுங்க. கேள்வி கேளியா?
இல்ல, ஒரு நிமிஷம். உங்களுக்கு என்ன டவுட்டோ கேளுங்க.
ஏங்க, நான்
கேள்வி கேளு,
உங்களுக்கு என்ன டவுட்
கேள்வி அதான் கேட்கறேன்.
கேள்வி கேளியா?
நான்
கேள்வி கேளு, வா.
கேளுங்க கேளுங்க.
கேள்வி கேளு, கேள்வி கேளு,
திரும்ப திரும்ப அதான்.
கேள்வி கேளுப்பா தம்பி, கேள்வி கேளுன்னு உன்னை.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்ல நான் ரெடி. கேள்வி கேளு,
நீ கேள்வி
ஒரே நிமிஷம்,
கேள்வி கேளு,
கேட்கணும். இப்போ கேள்வி
ஒரே நிமிஷம் இரு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல,
ரெண்டு இடம்.
என்ன என்ன கேட்டா?
ஏய் இரா இரா,
ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல. ஒரே
இல்ல, ஒரு நிமிஷம் கேட்கட்டும்.
இரா இரா, இருப்பா, எல்லாம் எல்லாம் பார்த்து கேளு.
நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ ஆ கேளு.
நூ
உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான், ஓகேங்களா?
ஆ ஆ ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா?
அதுல 1.5 லட்சம் சதுர அடியில 60,000 பேருக்கு நிக்கிறதுக்கான இடத்த தான் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
இங்க வா, இங்க வா.
ஏம்பா
ஏங்க அவங்க
ஏன் என்ன இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்குற, இங்க தான் பேசிட்டு இருக்கிறேன்.
ப்ரூஃப் காட்டுமா?
சரி சொல்லு சொல்லு.
இது
எந்த 1.5 லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
சரி, ஒண்ணு மேல
தம்பி, நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே 2 பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
ஐயா
அது ரெண்டுக்கும் டபுள்
வேணா
ஆண்டவா,
பிளேஸ் கிடையாது.
புசி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஓகே. இந்த
இருப்பா,
இல்லப்பா,
காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
புசி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றாரோ அதான் செய்வாங்க.
சரி இங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஆட்சி அதிகாரமா?
நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்றேன். எங்கேயும் போக
நீ அந்த பக்கம்
இங்க இருக்கிற எல்லாருமே எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு, ஓகேவா?
கூடாது, இங்கே இரு. ஏய் இரா இரா. ஆ
யார் யார் யாரு
அவ்வளவுதான்.
பதில்
ஜஸ்ட் நீ
யாரு
ஏய் போக கூடாது, பதில் சொல்லிட்டு போன
ஒன்று மேல
யாரு?
நிக்கணும். இங்க ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, தப்பு.
நிக்கணும். நான் விஜயோட ரசிக குஞ்சுல தொண்டை.
ஆ ஆ ஆ ஆ தொண்டர், ஆ தொண்டர்.
நான் நின்னு பேசுவேன்.
ஆ
ஒண்ணு மேல ஒரே
சரி பேசு. ஆ
தொண்டை தொண்டை.
நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன்.
ஆ ம் பேசு பேசு.
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி எங்க ஏரியாவில் இருக்க பாருக்கு இவர் வந்தாரு.
சரி,
பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணு மேல போயிட்டு இந்த மாரி நடுவில் தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்லை தம்பி, நான் இல்லை தம்பின்ட்டு ஓட்டாப்பல.
யாரு? நானு.
ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் ஜில்ஜில் வந்து குடிக்க வந்த உன் அங்கே யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
உன்
ஏய் இந்த மைக் எங்க இருந்து வந்துச்சு?
யார் யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டுப்பா, பார் ஓனரே
அப்பா
யார் யார் ஃப்ரெண்டு?
ஃப்ரெண்டுப்பா,
யார்?
என்ன கதை?
பார் ஓனர்.
விஜய்.